ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டிங் முடிய அது ஒரு லைனாக வரணும். ஓகேவா? எல்லாருக்கும் தெரியுதா? நம்ம கை வந்து எங்கேயுமே ஷேக் ஆகக்கூடாது. இப்படி ஒரு லைன் போட்டோன்னா அந்த லைன் முடிக்கிற வரைக்கும் லைன் போயிடணும். சரியா? ரெண்டாவது நான் ஷேட் பண்ண போகிறேன். இது வந்து தின் லைன், திக் லைன் போட போகிறேன். திக் லைன் எப்படி போடணுன்னா, ஃபஸ்ட்டு லைன் போட்டுட்டு ரெண்டாவது லைன் அது பக்கத்துலேயே போட்டுட்டு அதை ஷேட் பண்ணுறேன். தெரியுதா?
ம்.
நெக்ஸ்ட்டு என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, இந்த லைன் பக்கத்துலேயே இன்னொரு லைனை இது கூட போயிட்டு மர்ஜ் பண்ணாமல் எப்படி போடுறது, ஈக்குவல் டிஸ்டன்ஸில் எப்படி போடுறது, அந்த லைன் ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு லைன் போட்டு இந்த ஹம்ஸ் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ தூரத்துக்கு வரணுன்றது ஃபஸ்ட்டு லைன் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
அக்கா,
இது வந்து லைட்டாக போட்டுட்டு இந்த லைன் அளவுக்கு
நீ கொஞ்சம் உள்ளே வந்துடு. இந்த அக்கா கொஞ்சம் கொஞ்சம் நான் உந்து சொல்கிறேன்.
நீ தான் நிக்கிற. நான் நின்னா நின்றுவேன் அவ்வளோதான்.
இல்லைன்னா நீ இப்படி வாக்கா.
ஃபஸ்ட்டு இந்த லைன் பேஸ் லைன் போட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
யாராச்சும் ஒருத்தவங்க அப்படி வந்துருங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், அந்த லைன் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? புரியுதா? இதுக்கு பேர் தான் ஹம்ஸு.
அந்தாண்ட போயிடு.
ஓகேவா? இதை வந்து இப்படி தான் போடணும், கொஞ்சம் லாங் எடுத்து தான் போடணும். நம்ம என்ன பண்ணிவிடுவோன்னா, இப்படி போட்டுட்டு இதை வந்து என்ன பண்ணுவோம், இப்படி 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 போட்டுருவோம். அப்படி போட்டால் ஷேப் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நம்ம இப்படி போடக்கூடாது. சரிங்களா? நம்மளோட ஹம்ஸ் எல்லாமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்கணும், ஈக்குவல் லென்த்தில் இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் அது பார்க்கறதுக்கு ஒரு நீட் லுக் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மேக்ஸிமம் பண்ணுறது நம்ம இந்த மிஸ்டேக் தான் பண்ணுவோம். கரெக்டாக? அதுக்கப்புறம் டாட்ஸ் வைக்கிறதா இருந்தால் அப்படி வச்சு இதை தான் நீங்கள் ஷேட் பண்ணணும். இப்படி போட்டுட்டு இதை வந்து நான் ஷேட் பண்ணுறேன்னா டாட் கிடையாது. ஓகேவா? நம்ம இப்படி வைக்கணும். இது இந்த டாட் இப்படி வச்சு இதை ரவுண்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த டாட்டோட இம்ப்ரெஷன் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? அப்போ தான் நல்லா டார்க்காக போயிட்டு பிடிக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணாக்கா அது வந்து அந்தளவுக்கு நம்ம கரெக்டான
கோடு கோடா தெரியும் உள்ளார. சில நேரத்தில் லைட்டாக தெரியும்.
கோடு கோடாக ரொம்ப பெரிய ரவுண்ட் போடுறோன்னா கோடு கோடாக தெரியும். இப்போ பூவெல்லாம் போடுறோம் இல்லையா, பூவெல்லாம் போடுறதுக்கு என்ன பண்ணால் இப்படி போடணும். கொஞ்சம் அழுத்தின மாதிரி இது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் அந்த ரவுண்ட் வந்து அழகான ஒரு ஃபுல்லும் ஒரே திக்காக தெரியும். இந்த சைஸ்லாம் போடுறோன்னா இப்படி தான் போடணும். இதை தாண்டி நம்ம இப்படி ரவுண்டை போட்டு இதை போய் நான் இப்படி ஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்ம கோடு போடுறோம்ல, அந்த கோடு ஒரு இம்ப்ரெஷனாக இருக்கும், லைட்டாக வர இடம் ஒரு இம்ப்ரெஷனாக இருக்கும். அதனால உங்களுக்கு சர்க்கிளே எப்படி தெரியுமா, செவந்ததுக்கப்புறம் இருக்கும், இப்படி ரவுண்டு போகிறதுக்குள்ள இப்படி இருக்கும் திக்னஸ். உங்களுக்கு திக்னஸே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? அப்போ நம்ம வந்து ரவுண்டு போடும்போது இந்த மாதிரி நிறைய ஒரு டார்க்காக கொடுத்தா தான் அந்த ரவுண்டு வந்து ஃபுல் சர்க்கிளும் ஒரே மாதிரியே இருக்கும்.
இந்த ரவுண்ட் பண்ணுற உள்ள ஸ்பைரல் பண்ணீங்களா இல்லை தெரியல எனக்கு.
லேசா பண்ணீங்களா? உள்ளார அமுத்தி பண்ணீங்களான்னு கேட்குறாங்க.
ஆஹா, இப்படி அமுத்திட்டு அதை கொஞ்சம் பெருசு பண்ணேன், அமுத்துன மாதிரியே கொஞ்சம் பெருசு பண்ணேன்.
ம். மேல கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு அந்த இது மருதாணி மட்டும்.
ஆமாம், மருதாணியை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
ஓகேவா? அது வந்து முடிக்கிறப்ப கொஞ்சம் ரவுண்டாக முடிச்சுக்கணும்.
ஸ்கின்னில் டச் ஆகாம.
ஸ்கின்னில் டச் ஆகணும், டச் ஆகணும்.
ஆ. ஆகணும்.
டச் ஆனால் தான் அது வந்து கையில் வந்து பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது, அந்த ஸ்ட்ரெயின் வராது இல்லைன்னா.
சரி சரி. ம்.
ஓகேவா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, ஃபஸ்ட்டு வைக்கிற புள்ளியை தாண்டி அது குட்டியாக வைக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லா சைஸுமே நமக்கு டாட்ஸ் வைக்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஒரு தடவையும் டாட்ஸ்லாம் இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்கன்னா கிளாத் பக்கத்தில் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம இப்படி போடுறப்ப என்ன ஆகும், இந்த இடம் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும்.
ஒட்டிட்டு
இந்த இடம் வந்து அடுத்த டிசைன் போடுறப்ப ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வந்து இப்படி வரும்.
கீறல் மாதிரி இருக்கும்.
ஓகேவா? அதெல்லாம் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிக்கணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும், சரியா? இல்லைனாக்கா இந்த இடம் ரொம்ப இப்போவே இங்கே அது ரொம்ப ஊற்றுது இந்த கோணு, அதுக்கே இங்கே வருது. நம்மலாம் க்ளீன் பண்ணாமல் பண்ணோம்னாக்கா ரொம்ப அதிகமாக வரும், சரியா? நெக்ஸ்ட்டு ஒரு லீஃப் போடணும்னா எப்படி போடணும்? லீஃப்னா இந்த லீஃப் கிடையாது, நம்ம அந்த மாதிரி சென்டரில் டாட் வச்சுட்டேன்னா, டாட் வச்சுட்டு இங்கேருந்து இழுக்கிறேன்னா இதுவும் ஒரு டிசைன் தான்.
ம்.
இப்படி இந்த ரவுண்டு போட்டுட்டு இதுலேருந்து இப்படி இழுத்து விட்றதும் ஒரு டிசைன் தான். இதுக்கு மேலே இருக்கு இல்லையா, இப்படி இழுத்து விட்டா அது ஒரு டிசைன்.
அது ஒரு
இது லீஃபு. ஓகேவா? இது எல்லாமே சேம் மெத்தட் தான். ரவுண்டாகவும் முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் போடுங்க அது.
ஒரு ரவுண்டு போட்டுட்டு
அண்ணி இப்படி வந்துருங்க தெரியலண்ணா.
அதுலேருந்து இப்படி இழுத்து விட்றேன். ஓகேவா? நீங்கள் அப்படியே அங்கேருந்து தான் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படியெல்லாம் போட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் போட்டு இப்படிலாம் போட முடியாது. அதை இப்படிலாம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது மாதிரிலாம் போடக்கூடாது. என்ன பண்ணால் இந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, இந்த ரவுண்டை போட்டுட்டு இதை இங்கேருந்து இப்படி இழுத்து விடணும். இப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? அது வந்து கொஞ்சம் குட்டியாக போடணும், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் பெருசாக போட்டு காமிக்கிறேன். ஓகேவா? கையில் போடும்போதெல்லாம் நல்லா குட்டியாகவே போடுங்க. சப்போஸ் எனக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த கோனில் இந்த மாதிரி வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம் தெரியுமா? ஊக்கு இருக்குல்ல, ஊக்கு யாராவது கையில் வச்சுருக்கீங்களா? கொடுங்க. எனக்கு போட தெரியலன்றவங்களுக்கு மட்டும்.
கொடுங்க, நான் எடுக்கிறேன், எனக்கு தனியாக வச்சுருக்கேன்.
இதோ கொடுத்துட்டாங்க.
இதை பாருங்க, இதை வச்சு லைட்டாக இப்படி இழுத்து விட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் இப்படி வராதவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் இந்த ட்ரை பண்ணிக்க வேண்டாம். ஓகேவா?
ம், ஓகே.
எனக்கு வரலை, இன்னும் ப்ராக்டிஸ் ஆகணும், கையில் யாருக்கா போட போகிறீங்கன்னா இந்த ஊக்க வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கிளைண்ட்டோட கையை கிழிக்காமல்.
ம்.
ஓகேவா? இது தடுப்பு குச்சி மெலிசாக இருக்குது ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்க்கு பேசிக்கு அது நல்லா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகணும், அதுலேயே கண்டினியூ பண்ணக்கூடாது. ஓகேவா?
ரவுண்ட் வச்சுட்டு அதை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி இது லைட்டாக
இவ்வளோ தூரம் கட் பண்ணால் ஓகே மேம். இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம்
இதுக்கு
அது கட் பண்ணி அதுல
போகணும்.
கட் பண்ணுறதே கிடையாது,
இருக்கு.
கட் பண்ணுறது இல்லை,
அதுலயே தானே இருக்கு.
அதுலேயே
அதுலேயே தான் இருக்கும்.
இதிலே தான் இருக்குது, இதே தான் இருக்குது.
இப்போ இந்த மெலிசே போதுமா?
ராஜ்கோல்டு யூஸ் பண்ணுறதை விட நீட்டாக கோன் யூஸ் பண்ணுங்கள். கம்பெனி நேமே நீட்டாக தான்.
நீட்டாக
அது இந்த ஸ்ட்ரெயின் இந்த அளவுக்கு லூஸ் அதில் வராது, இந்த அளவுக்கு ஒழுகாது. அந்த கோனு ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம போடுற டிசைன் கரெக்டாக வரும்.
நேம் என்ன மேம்?
நீட்டாக
நீட்டாக.
நீட்டா.
நீட்டாக
அது எங்கே கிடைக்கும்?
நீட்டா இருக்கணும்னா நீட்டா போடு.
அதுவும் நீட்டாக தான் இருக்கும், கோனும் நீட்டாக தான் இருக்கும், பேரும் நீட்டாக.
பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோர், பாண்டியன் ஸ்டோர் இந்த மாதிரிலாம் இருக்கும்க்கா.
இல்லை, எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் நீட்டாக.
N N W E T
NEETA.
NE NW.
W E T நீட்டா.
அந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லா ஏபிசிடி லெட்டர்ஸ் இருக்குல்ல, அந்த எல்லா லெட்டர்ஸையும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஷேடில் எனக்கு எழுதி காட்டுங்க.
ம்.
ஏன்னா மேக்ஸிமம் கையில் வந்து பிரைட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பேர் எழுதி காட்ட சொல்லுவாங்க, பேர் எழுதி கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு ஏபிசிடி எல்லாமே கேப்ஸில், ஸ்மாலில், ரன்னிங் லெட்டர்ஸில் எல்லாத்துலேயுமே எனக்கு எழுதி காட்டணும். எப்படி எழுதணும்னா, ஏபி இப்போ ஏ எழுதுறீங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்படி போட்டாலும் இது ஏ தான், கரெக்டாக?
கரெக்ட்.
இப்படி போட்டு நான் கையே எடுக்காமல் இப்படி போட்டாலும் அது ஏ தான். பென்சிலில் நீங்கள் இப்படி எழுதிடலாம். ஆனால் கோனில் நீங்கள் திரும்ப திரும்ப எழுதுகிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் மிஸ்டேக் வந்துச்சுன்னா இந்த இடம் என்ன ஆகும்னா இப்படி ஆயிடும், பட்டையாயிரும்.
ம்.
ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன மாதிரி லெட்டர்ஸ் யூஸ் பண்ணணும்னா கையை எடுத்து எடுத்து எழுதுகிற லெட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து ஏ, இது பி, இந்த மாதிரியான ஒரு லெட்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறப்ப அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு நீட் லுக்காக இருக்கும். ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று வந்து நம்ம ஓவர் ரைட் பண்ண மாதிரி இருக்காது. சரியா? அந்த லெட்டர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை மட்டும் நான் எழுதி உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
ம்.
ஓகேவா? எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
ஆ, ஓகே. குரூப்லேயே போட்டுருங்க மேம்.
குரூப்லேயே போட்டு விட்றேன். அது மாதிரி நம்ம நார்மல் ஏபிசிடியுமே நீங்கள் இப்படி லைட்டாக ட்ரை பண்ணலாம். ஓவர் ரைட் வராமல் அழகாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஃபுல்லாக ஏபிசிடி இசட் வரைக்குமே இந்த கோடில் போட்டு ட்ரை பண்ணலாம். ஒரு 4-5 லைன் ட்ரை பண்ணுங்கள், எழுதுறதுக்கு நமக்கு நல்லா வரும். ஓகேவா? இந்த மாதிரி பெரிய கேப்ஸ் லெட்டர் இருக்குல்ல, இதெல்லாமே டிசைன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இந்த மாதிரி எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படின்றத. இல்லை நெக்ஸ்ட் கிளாஸில் ஒரு கிளாஸாகவே அது எடுக்கிறேன்.
ஆ, கிளாஸ்.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம பேசிக்.